உடனடி தக்காளி தொக்கு சுவையாக செய்ய ஏழு எளிய குறிப்புகள் இதோ. ஒன்று. நல்ல சிவப்பு நிறத்தில் பழுத்த தக்காளிகளை தேர்ந்தெடுத்தால் தொக்கு கூடுதல் சுவையுடனும் நல்ல நிறத்துடனும் இருக்கும். இரண்டு. தொக்கு செய்வதற்கு தாராளமாக நல்லெண்ணெய் பயன்படுத்தினால் அது நீண்ட நாள் கெடாமல் இருப்பதோடு மணமும் கூடும். மூன்று. தக்காளியை மிக்சியில் அரைப்பதற்கு பதில் பொடியாக நறுக்கி சேர்த்தால் அல்லது லேசாக மசித்தால் தொக்கு நல்ல அமைப்பை பெறும். நான்கு. தக்காளி இனிப்புச் சுவையுடன் இருந்தால் ஒரு சிறிய துண்டு புளி சேர்த்தால் அந்த தக்காளி தொக்கிற்கு ஒரு சுவையான சமநிலையை கொடுக்கும். ஐந்து. தொக்கு தயாரானதும் கடைசியில் ஒரு சிட்டிகை வெல்லம் சேர்த்தால் காரம் மற்றும் புளிப்புச் சுவையை தூக்கிக் காட்டும். ஆறு. கடுகை விடாமல் வெடிக்கவிட்டு பெருங்காயத்தூள் மற்றும் கறிவேப்பிலை சேர்த்து தாளிப்பதுதான் இந்த தொக்கின் முக்கிய வாசனை. ஏழு. தொக்கிலுள்ள எண்ணெய் பிரிந்து மேலே வரும் வரை மிதமான தீயில் வதக்கினால் அதன் பச்சை வாசனை நீங்கி ருசி பிரமாதமாக இருக்கும். தக்காளி தொக்கை நீண்ட நாள் சுமார் பதினைந்து முதல் முப்பது நாட்கள் வரை கெடாமல் சேமித்து வைக்க இந்த எளிய முறைகளை பின்பற்றுங்கள். ஒன்று. தக்காளி வதங்கும் போது அதில் உள்ள நீர்சத்து முழுமையாக வற்றி எண்ணெய் பிரிந்து வரும் வரை நன்கு சுண்டவிட வேண்டும். நீர்சத்து இருந்தால் விரைவில் கெட்டுவிடும். இரண்டு. தொக்கின் மேல் ஒரு மெல்லிய அடுக்கு எண்ணெய் நிற்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த எண்ணெய் ஒரு இயற்கை பாதுகாப்பனாக, நேச்சுரல் பிரிசர்வேட்டிவாக செயல்படும். மூன்று. நீண்ட நாட்கள் வெளியில் வைக்க விரும்பினால் இறக்கும்போது ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்த்து கிளறலாம். நான்கு. தொக்கை சேமிக்க ஈரமில்லாத உலர்ந்த கண்ணாடி ஜாடியை பயன்படுத்துங்கள். பிளாஸ்டிக் டப்பாக்களை விட கண்ணாடியே சிறந்தது. ஐந்து. தொக்கை எடுக்கும்போது எப்போதும் உலர்ந்த ஸ்பூனை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஈரமான கைகளோ அல்லது ஸ்பூனோ பட்டால் பூசணம் பூத்துவிடும். ஆறு. தொக்கு ஆறிய பிறகு ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்தினால் ஒரு மாதம் வரை அதன் சுவை மாறாமல் இருக்கும்.